ඉෂාරා දින විස්සයි, දේශබන්දු දින එකොළහයි, ප්‍රසන්න දින හතරයි. දේශබන්දු හා ප්‍රසන්න අධිකරණයට භාරවීමට සූදානමින් என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. இஷாரா செவ்வந்தி காணாமல் போய் இருபது நாட்கள் ஆகின்றன. சில பத்திரிகைகள் இதனை இருபத்தி ரெண்டு நாட்கள் என்று குறிப்பிடுகிறது. தேசபந்து தென்னக்கோன் பதினோரு நாட்கள் என்றும், சிலர் பத்து பத்து நாட்கள் என்றும் சில ஊடகங்கள் தகவல்களை வெளிப்படுத்துகிறது. பிரசன்ன ரணவீர மூன்று நாட்கள் என்றும் தரப்படுகிறது, நான்கு நாட்கள் என்பதாகவும் இந்த செய்திகள் மாறி மாறி ஒவ்வொரு ஊடகங்களிலும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. எனவே இது குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தும் போது நேற்றைய தினம் சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அவர் குறிப்பிட்டிருக்கிறார், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி மற்றும் பட்டலந்த விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி இருப்பதாகவும், இந்த மூன்று குற்றங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவே பொறுப்பு கூற வேண்டும். எனவே ரணில் இதுவரை காலமும் அரசியலுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தார் என்பதாக சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் இவ்வாறு கூறுகிறார். இனி எவர் எங்கு ஒளிந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தான் இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைக்கிறார். எனவே தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்ற உத்தரவுக்கு மதிப்பளிக்காமல் தொடர்ந்தும் செயற்படுவாராயின் அவரது சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்பதும் பிரதி அமைச்சனுடைய கருத்தாக அமைகிறது. எனவே கொழும்பில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். திருடர்களை இன்னும் கைது செய்யவில்லை என சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு இல்லை, எம்மை பார்த்து இது தொடர்பிலான கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. நாம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கு அரசியல் தலையீடின்றி விசாரணைகளை மேற்கொள்ளக்கூடிய பூரண சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறோம். நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு நாம் ஒப்படைத்திருக்கிறோம். தற்போது அந்த திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றன. விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் மேற்கொண்ட பல குற்றச்சாட்டுகள் மறைக்கப்பட்டு வந்தன. தற்போது அந்த குற்றச்சாட்டுகள் நீண்ட காலத்துக்கு பின்னர் வெளியில் வர ஆரம்பித்திருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவிடம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி மற்றும் பட்டலந்த விவகாரம் தொடர்பில் அல் ஜசீராவில் வினவப்பட்டது. இந்த விடயங்களுடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் அது தொடர்பில் கவனம் செலுத்தி இருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவம் தொடர்பில் சட்டத்தின் பிடியில் இருந்தவரை ரணில் விக்ரமசிங்க திருமண வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அவரை இங்கு வைத்திருந்தால் சட்ட ரீதியாக அவரை கைது செய்ய முடியும் என நான் கூறினேன். ஆனால் அது தொடர்பில் கருத்தில் கொள்ளாமல் திருமண வீட்டுக்கு சென்றவரை மீண்டும் அழைக்க முடியும் என அவர் கூறினார். இந்த மூன்று குற்றங்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவை பொறுப்பேற்க வேண்டும். ரணில் இதுவரை காலம் அரசியலுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தார். அவர் எங்கு ஒளிந்திருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சட்ட நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தும். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தற்போது தலைமறைவாக இருக்கிறார். சட்டத்துக்கு அமையவர் செயற்பட்டிருந்தால் இன்று தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. இவது அரசாங்கத்தின் போது அவர் குற்றமளித்திருந்தால் நாம் அவரது பதவியை கருத்தில் கொள்ளாமல் நடவடிக்கை எடுத்திருப்போம். போலீசாரினால் அவர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சட்டத்துக்கு மதிப்பளிக்காமல் தொடர்ந்தும் செயற்படுவாராயின் அவருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்திலே இடம் இருக்கிறது. தற்போதைய பதில் போலீஸ் மாதிபரினால் கையொப்பமிடப்பட்ட சுற்றறிக்கை உள்ளது. அதில் குற்றம் இழைக்கப்பட்ட அது தொடர்பில் நீதிமன்றப்படியான உத்தரவு பிறப்பித்திருக்கும் ஆயின் அவர் சொத்துக்களை முடக்க முடியும். குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த பணியை நாம் தேசபந்து தென்னக்கோனிலிருந்து ஆரம்பிக்க எதிர்பார்த்திருக்கிறோம். எனவே தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டுமானால் பதுங்கி இருக்கும் இடத்திலிருந்து வெளியே வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கிறோம். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களுடன் செய்த அதே சேட்டை எமது அரசாங்கத்தில் செய்ய முடியாது. குற்றவாளி எவராக இருந்தாலும் நாம் தராதரம் பாராமல் உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதாக சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே அவருடைய குற்றச்சாட்டு இவ்வாறு அமைந்திருக்கிறது.